ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, இந்த பதிவை நீ முழுமையாக கேட்டால் நீ விரும்பிய நேசித்த ஒருவரை உன்னிடம் நிச்சயம் நான் வர செய்வேன் தங்கமே. நீ எதையெல்லாம் உனக்கு வேண்டும் என்று நினைக்கின்றாயோ அந்த உறவு உனக்கு நிச்சயம் படைக்கப்பட்டவர், உனக்காகவே படைக்கப்பட்டவர்தான் என்பதை தீர்க்கமாக நம்பும் தருணம்தான் இது. நீ மனதார ஒருவரை நினைத்து கொண்டு இருக்கின்றாய். அவரே உன்னுடைய வாழ்க்கை துணையாக வர வேண்டும் என்று ஆசைப்படுகின்றாய். நீ கிடைக்கும் என்று ஏங்கி தவிக்கின்ற ஒரு விஷயம் உனக்கு கிடைக்குமா கிடைக்காதா என்ற குழப்பத்தில்தான் நீ உள்ளாய். நீ வேண்டாத தெய்வங்கள் இல்லை. இறுதியாக என்னையும் வேண்டிவிட்டாய் தங்கமே. இருந்தும் உனக்கு என்ன பதில், என்ன தீர்வு என்பது உனக்கு தெரியவில்லை. கவலை கொள்ளாதே, உன் துணை உனக்காகவே படைக்கப்பட்டவர். உன்னுடைய துணை உன்னுடைய கனவில் அடிக்கடி வருவார். அப்படி அடிக்கடி உன் கனவில் வந்து நீங்கள் இருவரும் சேர்வது போல் கனவு கண்டால் நிச்சயம் உன்னுடைய கனவு கூடிய விரைவில் நினைவாக உள்ளது என்று அர்த்தம் தங்கமே. அதேபோல் உன்னுடைய மனதில் அவருடைய எண்ணங்கள் எப்போதும் இருந்து கொண்டே இருக்கும். அவரை பற்றிய பயம் உனக்கு இல்லாமல் அவரை நினைத்தாலே உனக்கு ஒரு புத்துணர்ச்சி தோன்றும். கூடிய விரைவில் இருவரும் இணையும்படி என்ன ஓட்டமும் உனக்குள் ஓடிக்கொண்டே இருக்கும். இவை அடிக்கடி உன்னுடைய வாழ்க்கையில் நடந்து கொண்டே இருக்கும் தங்கமே. அப்பொழுதுதான் நீ விரும்பிய நபர் உன்னை தேடி வருவார். நிச்சயம் நீங்கள் இருவரும் வாழ்க்கையில் ஒன்றாக சேர்வீர்கள். இரு வீட்டார் சம்மதத்துடன் என் அப்பாவின் ஆசீர்வாதத்துடன் உங்கள் திருமணம் கூடிய விரைவில் நடைபெறப் போகின்றது. பயப்படாமல் இந்த வாழ்க்கையை கடந்து செல். உன்னுடைய எதிர்காலம் நிச்சயம் வசந்த காலமாக மாறப்போகின்றது. உன்னுடைய திருமண வைபோகத்தை சிறப்பாக நான் நடத்தி வைக்கின்றேன் தங்கமே. இனி உனக்கு வசந்த காலம் உன்னை வந்து சேரும் நாள் வெகு தொலைவில் இல்லை. நன்றாக வாழ்வாய். என்னுடைய பரிபூரண அருள் என் பிள்ளைக்கு உனக்கு நிச்சயமாக கிடைக்கும்.
ஓ முருகா, வெற்றிவேல் முருகா, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை.